Hi friends, welcome to my channel. So இப்போ நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்குங்க. 8 டசனுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ 8 டசனும் நீங்கள் எந்த டிசைன், எந்த சைஸ், எந்த மாடல் வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 8 டசன் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ 8 டசனுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீ கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் எல்லா பேங்கிள்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனில் வந்திருக்கிற இந்த சைட் Bangles வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த இந்த செட் பேங்கிள்ஸ்ங்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் 2 கலர் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் கோல்டு இல்லையா, இதுலேயே உங்களுக்கு ஒயிட் வந்திருக்குங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் போட்டு பார்த்துருங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்க இந்த நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ பாருங்க. ஸோ இந்த டைப் Bangles தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு டைப் ஏற்கனவே நம்ம ஷாப்பில் இருக்கு இல்லையா, அதையும் வச்சிடுறோம். ஓகேவா? சூப்பராக இருக்குங்க. இது ஸ்டார்டிங் சைஸ் வந்து 24 24 தான் ஸ்டார்டிங் சைஸ். நம்ம இதில் வந்து வளையல் வந்து மிக்ஸ் பண்ணி போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு 6 Bangles வருங்க. இந்த செட்டில் வந்து உங்களுக்கு 6 Bangles வரும். ப்ரைஸ் வந்து 220ங்க, 220 ரூபாய். இந்த செட் Bangles உடைய ப்ரைஸ் வந்து 220, 220. கலெக்ஷன்ஸ் வந்து தேவைன்னா உடனே வந்து WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். 220 ரூபாய் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ். ஸோ இது வந்து ஃபுல் கோல்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர், அந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல வரும். ஸோ ரெண்டு ஷேட்ஸ்ல வந்து இது கொண்டு வந்திருக்கோம். ஸோ தேவைன்னா WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க. 220 ருபீஸ் மட்டும்தான் இது எல்லாமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோனுங்க. ஸோ பெருசாக இந்த மாதிரி அழகாக ஒயிட் கலர் ஸ்டோன் 4 Bangles வரும் இதில். ஃபுல் ஸ்டோன் ஒயிட் கலரில் ஃபுல் ஸ்டோன். இதுவும் வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் வரும். ஸோ நம்ம சைட் Bangles வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் பார்க்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் தான். ஸோ எது தேவைனாலும் நீங்கள் WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லா பேங்கிள்ஸுமே வந்து உங்களுக்கு 220 தான் இது நாலுமே. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் போட்டு பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க இது. 220 ருபீஸ் மட்டும்தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. தேவைப்படுறவங்க உடனே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 8 டசனுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். அதுக்குள்ளே நீங்கள் வாங்கும்போது 6 டசன் 5 டசன்லாம் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான raindrop. Raindrop வந்து நம்ம ஷாப்பில் ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக இருக்கும். ஸோ வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும் raindrop எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் 214 சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. 22, 24, 26, 28 இந்த 4 சைஸும் வந்து 120, 210, 140, 212, 160, 214, 170ங்க. ஓகேவா? ஸோ 214 சைஸ் வரைக்குமே இருக்கு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். 120 ருபீஸ் மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் இது. இப்போ நம்மளுக்கு இந்த ஹனி கலர் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து raindropலேயே ஸ்டோன் பேங்கிள்ஸ்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு raindropலேயே உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது சைஸ் வந்து 24, 26, 28 3 சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 175, 175 ரூபாய். ஸோ இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் 9444345804ங்க. ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அடுத்து பார்க்குறது கிறிஸ்டல் ஸ்டோன் பேங்கிள்ஸ்ங்க. ஸோ இது வந்து இப்போ 210 இருக்குது. இந்த கிறிஸ்டல் பேங்கிள்ஸில் 210 அவைலபிள் தான். 2 2, 2 4, 2 6, 2 8, 2 10 மொத்தம் 5 சைஸ் இருக்கு. ப்ரைஸ் வந்து 185. கிறிஸ்டல் ஸ்டோன் bangles உடைய ப்ரைஸ் வந்து 185ங்க. அடுத்து பார்க்கறது இந்த கொடி டிசைன். இந்த கொடி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் மட்டும்தான். 2 4, 2 6, 2 8 3 சைஸ் வரும். 100 ருபீஸ் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ். அடுத்து பார்க்கறது இது வந்து கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிராஸ் கட்ல stone, கிராஸ் கட்ல stone bangles. சைஸ் வந்து 2 2, 2 4, 2 6, 2 8 4 சைஸ் வரும். ப்ரைஸ் 185.
கிராஸ் கட்ல ஸ்டோன். ப்ரைஸ் 185, 185 ரூபாய். இதில் கலர்ஸ் வந்து நிறையவே இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் கலர்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வளையல் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். கிராஸ் கட்ல ஸ்டோன் new design. So இப்போ புதுசாக வந்த இந்த stone bangles வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ருபீஸ் மட்டும்தாங்க. 220 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து பாருங்க, உங்களுக்கு அழகாக கோல்டு கலர். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த ஸ்டோன் வந்து ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 bangles set ஏற்கனவே நமக்கு ஷாப்ல இருந்தது. இது வந்து ஃபுல் ஒயிட்டுங்க. ஸ்டோன்லேயே உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் வந்து 220. எது எடுத்தாலுமே உங்களுக்கு 220 ருபீஸ் வரும். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bangles. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்டி கலர் மட்டும்தாங்க இருக்கு. இதில் மற்ற கலர்ஸ் இன்னும் வரல. ஸோ இது மல்டி வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வரும். 150 ரூபாய். சைஸ் வந்து 24, 26, 28 3 சைஸுங்க. ப்ரைஸ் வந்து 150. 150 ருபீஸ் இந்த ஹார்ட் மாடல் Bangles. செம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த ஹார்ட் வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். 150 ரூபாய் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ்.
ஸோ இந்த ஹார்ட் மாடல் வந்து 150 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ டிசைன் பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு வளையல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லைன் வந்து ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டியாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு உள் சைடில் வந்து கலர்ஸ் வரும். ப்ளூ, க்ரீன் அந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸில் வரும். ப்ரைஸ் வந்து 175. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. 175. Size 24, 26, 28. Next பார்க்குறது half moon bangles. Half moon வந்து பார்த்தீங்கன்னா 24, 26, 28 வரும். ப்ரைஸ் வந்து 160, 160 ரூபாய். அடுத்து பார்க்குறது டபுள் கலர் ரெயின் ட்ராப்ங்க. ஸோ இது வந்து டபுள் கலர் raindrop. இது வந்து இப்போ 22, 24 இந்த ரெண்டு சைஸ்ல தான் கலர்ஸ் இருக்கு. ப்ரைஸ் வந்து 120, 120 ரூபாய். Malini hi sister. Bangles receive ஆயிடுச்சா சிஸ்டர்? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன்ல கட்டிங்க. எங்க சைலண்டா இருக்கு சொல்லுங்க.
ரியாசான் லைவ்ல.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளைன்லேயே கட்டிங் பேங்கிள்ஸ்ங்க. இதுல நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. சைஸ் வந்து 24, 26, 28 நாலு சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 100. Plain cutting bangles price வந்து 100. Okay sister, okay. Plain cutting price வந்து 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 8 டசனுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ நியூ டிசைனா வந்திருக்க இந்த Bangles எல்லாமே 220 ருபீஸ் மட்டும்தான். 220 ரூபாயில உங்களுக்கு அழகா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த bangles set வந்துடும். 220 ருபீஸ்ங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு வளையல் இது.
டேய் ரியாசன்.
Bangles are super. Thank you sister, thank you. So நம்ம வந்து கிராஸ் கட்ல ஸ்டோன் பார்த்தோம் இல்லையா? இது வந்து நார்மல் கிராஸ் கட்டுங்க. சைஸ் வந்து 24, 26, 28 வரும். ப்ரைஸ் வந்து 150, 150 ரூபாய். கட்டிங் வந்து உங்களுக்கு கிராஸா இருக்கும். ஓகேவா? அடுத்து அதே மாதிரி இங்க வந்து நம்ம பிளைன் கட்டிங் Bangles பார்த்தோம். இது வந்து கோல்டு பால் வருங்க. கட்டிங்லேயே கோல்டு பால்.
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. சைஸ் வந்து 2 2 2 4 2 6 2 8 4 சைஸ் இருக்கு. ப்ரைஸ் வந்து 175, 175 ரூபாங்க. 175. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப். இது வந்து வாட்டர் ட்ராப்ங்க. சைஸ் வந்து இப்போ வந்து 2 2 2 4 2 6 2 8 இல்லை 2 10 2 12 சரிங்களா? இந்த சைஸ்லாம் இருக்கு. 2 2 2 4 2 6 இந்த மூணு சைஸும் 75. 2 10 2 12 வந்து 85ங்க. 85 ருபீஸ் பெரிய சைஸ் வரும். பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. எல்லாமே நம்ம ஷாப்ல இருக்க எல்லா பேங்கிள்ஸுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணி தான் சேஃபாக உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்புவோங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு சூப்பரான ஒரு டிசைன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்லேயே ஸ்டோனுங்க. உங்களுக்கு அழகா leaf design கொடுத்துட்டு அதுலேயே ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. செம சூப்பரான ஒரு டிசைன் இது. 2 4 2 6 2 8 மூணு சைஸ் தான் வரும். ப்ரைஸ் வந்து 200. லீஃப் டிசைன்லேயே ஸ்டோன், ப்ரைஸ் வந்து 200. வணக்கம் சிஸ்டர், வணக்கம். 200 இந்த லீஃப் டிசைனோடைய ப்ரைஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 4 2 6 2 8 மூணு சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 120. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. 120 ரூபாய் மட்டும்தான். ஸோ எந்த டிசைன் பிடிச்சாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்லேயே ஸ்டோனுங்க. Vasanthi sister hi, welcome sister, welcome. So இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்லேயே stone bangles.
ஏய் குட்டி.
ஸோ இது வந்து கட்டிங்லேயே ஸ்டோன் பேங்கிள்ஸ்ங்க. சைஸ் வந்து 2 4 2 6 2 8. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வளையல் குவாலிட்டி எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற இந்த வளையல் வந்து 2 2 2 4 இந்த ரெண்டு சைஸ் தான் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து 90, 90 ரூபாய். இந்த வளையலுடைய ப்ரைஸ் வந்து 90 ரூபாய் வரும்.
அடுத்து பார்க்குறது ரோஸ் டிசைன்ல ஸ்டோனுங்க. உங்களுக்கு ரோஸ் டிசைன்ல கட்டிங் கொடுத்துட்டு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து 24, 26, 28. ப்ரைஸ் வந்து 200. ரோஸ் டிசைன்ல ஸ்டோன். ஓகேவா? அடுத்து பார்க்கறது லோட்டஸ் பேங்கிள்ஸ்ங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24, 26, 28 மூணு சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 200. Lotus bangles price வந்து 200. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் கட்டிங். இது வந்து 22, 24, 26, 28. ஸோ நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150. Heart cutting bangles price வந்து 150ங்க. 150 ரூபாய் மட்டும்தான். ஸோ எந்த டிசைன் பிடிச்சாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம ஷாப்ல இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கிற அவைலபிள் கலர்ஸ்லாம் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் இதோடைய ஃபோட்டோ சென்ட் பண்ணி உங்களுடைய சைஸ் என்னன்னு சொல்லுங்க. உங்க சைஸ்ல இருக்கிற அவைலபிள் கலர்ஸ் வந்து நான் சென்ட் பண்றேன். ஓகேவா? ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான Bangles வந்து தேவைன்னா சீக்கிரமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த ட்ரே போயிடலாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் மட்டும்தாங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஸோ நம்ம Bangles கூட மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 220 மட்டும்தான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் போட்டு பாருங்க. நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8 டசனுக்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டது ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதனால ஃப்ரீ ஷிப்பிங் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன் பேங்கிள்ஸ்ங்க. உங்களுக்கு லுக்கே வந்து பார்க்க அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும். சைஸ் வந்து 24, 26, 28. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200. இந்த stone bangles உடைய ப்ரைஸ் வந்து 200. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ரோஸ் மாடலுங்க. ரோஸ் கட்டிங்லேயே பிளைன். பரவாயில்ல சிஸ்டர், இப்போ ஓகே. ஆக்சுவலாக 1 வீக்காக உடம்பு சரியில்லை, ஃபீவர் ஆகிட்டு, அதனால் வீடியோஸ் எதுவும் போட முடியல. வந்த ஆர்டர் மட்டும் நிறைய வந்துட்டே இருந்தது. அதனால் அது பேக்கிங் பண்ணுறதுலேயே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ தான் வாய்ஸ்லாம் கொஞ்சம் செட் ஆனதுக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோஸ் போடுறேன்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ், பிளைன் ரோஸுங்க. 100 ருபீஸ் மட்டும்தான். பிளைன் ரோஸ். இதில் கலர்ஸ் இருக்குங்க. சைஸ் வந்து 24 2 2 22 24 26 28 4 சைஸ் இருக்கு. Thank you sister, thank you. Rose model bangles price வந்து 100ங்க. ஸோ எந்த டிசைன் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான stone bangles. செம கியூட்டாக இருக்குங்க. வளையல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்டோன் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 26 28 3 சைஸ் வருது. ப்ரைஸ் வந்து 160, 160 ரூபாய். அடுத்து பார்க்கறது ரோஸ் மாடல் பேங்கிள்ஸ்ங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரோஸ் டிசைனுக்கும் நடுவில் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 200. சைஸ் வந்து 24 26 28. நெக்ஸ்ட் இந்த ஷைனிங் பேங்கிள்ஸ்ங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளையல் நல்ல ஷைனிங் லுக்காக இருக்கும். சைஸ் வந்து 24 28 இந்த ரெண்டு சைஸாக இருக்கு. ப்ரைஸ் வந்து 150, 150 ரூபாய். அடுத்து பார்க்கறது ஹார்ட் கட்டிங். ஹார்ட் கட்டிங்லேயே உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வளையல் பார்க்க. ஹார்ட் கட்டிங் கொடுத்துட்டு அழகாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு 210 இருக்கு. இந்த டிசைன்ல 210 அவைலபிள்ங்க. 24 26 28 இந்த மூணு சைஸும் 200. 210 வந்து 220 ருபீஸ் வரும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் கலர்ஸ் சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்க்குற இந்த ஹார்ட் மாடல் வந்து ஒரு சில கலர்ஸ் தாங்க இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஹார்ட்லேயே வந்து ஒரு பால் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து 120, 120 ரூபாய். அடுத்து பார்க்குற இந்த வளையல் இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்குங்க. ப்ரைஸ் வந்து 200. சைஸ் வந்து 24 26 28. 200 ருபீஸ் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ். அடுத்து பார்க்குறது பட்டர்ஃப்ளை பேங்கிள்ஸ்ங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க வளையல் பார்க்கவே. உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸும் அவைலபிளாக இருக்கு. சைஸ் வந்து 24 26 28. ப்ரைஸ் வந்து 200. பட்டர்ஃப்ளை Bangles ப்ரைஸ் வந்து 200 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்க்குற இந்த ஸ்டோன் பேங்கிள்ஸ்ங்க நல்ல ஷைனிங்காகவும் வளையல் குவாலிட்டியும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த வளையல் பார்க்கவே. இது வந்து பார்த்தீங்கன்னா 22 24 26 28 4 சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து 120ங்க. 120 ரூபாய் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ். ஸோ டிசைன் பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா திலகம் பேங்கிள்ஸ்ங்க. ஸோ இந்த டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து திலகம் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க அந்த திலகம் டிசைனும் அந்த ஸ்டோனும் பார்க்கவே. சைஸ் வந்து 2 2 2 4 2 6 2 8. ப்ரைஸ் வந்து 185, 185 ரூபாய். Thilagam Bangles price 185. அடுத்து பார்க்குறது பால் டிசைன். ஸோ வளையல் ஃபுல்லாகவே உங்களுக்கு பால் டிசைன் கொடுத்துட்டு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து 2 4 2 6 2 8. ப்ரைஸ் 160ங்க, 160 ரூபாய். ஸோ இந்த பால் டிசைனோடைய ப்ரைஸ் வந்து 160, 160. டிசைன் பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் போட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த லீஃப் டிசைன்ங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பால் மட்டும் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து 2 2 2 4 2 6 2 8, 4 சைஸ் இருக்கு. ப்ரைஸ் 150 மட்டும்தான், 150 ரூபாய் மட்டும்தான் இந்த leaf design bangles உடைய ப்ரைஸ் 150. அடுத்து பார்க்குறது துளிருங்க. துளிர் வந்து ஒரு சில கலர்ஸ் மட்டும்தான் இருக்கு. சைஸ் வந்து 2 2 2 2 6 2 8, இந்த 3 சைஸ் தான் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து 200. துளிர் Bangles உடைய ப்ரைஸ் வந்து 200. நெக்ஸ்ட் பார்க்குற இந்த வளையல் நல்ல டார்க் ஷேட்ஸா இருக்குங்க. இதுல வர வளையல் எல்லாமே சூப்பரா இருக்கு கலர்ஸ். சைஸ் வந்து 2 4 2 6 2 8. ப்ரைஸ் வந்து 120, 120 ரூபாய். வளையல் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு. 120 ரூபாய் மட்டும்தான் இந்த வளையலுடைய ப்ரைஸ். நெக்ஸ்ட் இந்த 4 Bangles செட்டுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கலர்ஸ் நான் வந்து 12 கலர்ஸ் வருது. ப்ரைஸ் வந்து 100. 4 Bangles உடைய ப்ரைஸ் வந்து 100. இது இல்லாம raindrop மாடல் வேற மாடல்ஸ்லாம் கூட நம்ம ஷாப்ல வந்து இருக்குங்க. கடா பேங்கிள்ஸ்ல இது வந்து 4 Bangles 100. சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்டோன் டிசைன் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. 4 வளையல் வந்து 100 ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்க்குற இந்த ஹார்ட் கட்டிங் ஹார்ட் டிசைன்ல stone bangles வந்து பாத்தீங்கன்னா 120ங்க, 120 ரூபாய் வரும். ஸோ இந்த 3 வளையலும் வந்து 70 ருபீஸ் மட்டும்தான். இந்த 3 வளையலும் 70 மட்டும்தான். ஸோ இப்போ பார்த்த எல்லா வளையலையும் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ புதுசாக வந்திருக்க இந்த Bangles வந்து பார்த்தீங்கன்னா 220 ருபீஸ் மட்டும்தாங்க. 220 ரூபாய் மட்டும்தான். நம்மளுக்கு வந்து Bangles கூட இதை மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்க.
ஸோ அடுத்து வந்து குந்தன் Banglesங்க. ஸோ இது வந்து 185ங்க. சைஸ் வந்து 24 மட்டும்தான் இருக்கு. 185. இதுலேயே உங்களுக்கு சில்வர் கலரும் இருக்கு. 185 ரூபாய் மட்டும்தான் இந்த குந்தன் Bangles உடைய ப்ரைஸ். ஸோ எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன், ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்குங்க. நம்ம ஷாப்ல குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த stone bangles. இதில் வந்து உங்களுக்கு கோல்டு, சில்வர், ரோஸ் கோல்டு 3 கலர்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து 120 மட்டும்தான். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்டோன் டிசைன்லேயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வரும். 120 ரூபாய் தான். இந்த stone bangles எல்லாமே வந்து 120 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது இல்லாமல் பிளைன் Bangles, நாட்டு வளையல்லாம் இருக்குங்க. நாட்டு வளையல்ல இப்போ வந்து 210 அவைலபிளாக இருக்கு. ஸோ யாருக்கு எது வேணும்னாலும் நீங்கள் WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைனாலும் நீங்கள் WhatsAppல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ 8 டசனுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோங்க. தேவைப்படுறவங்க 9444345804 WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.